So அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விபி விலாக்ஸ் அண்ட் நான் உங்கள் விகே. அண்ட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனில் நடந்த இன்னைக்கான எபிசோட் தான். ஸோ கேப்டன் ஸ்டார்ஸில் மூணு பேர் நாமினேட் ஆயிருந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி, விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் பிரவீன் ராஜ் மூணு பேர் செலக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான டாஸ்க் இன்றைக்கி என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேட் போர்டு, ரெண்டு பேர் ரெண்டு கால் வச்சு நிற்கிற ஸ்கேட் போர்டு மாதிரி, அதில் மூணு பேருமே ஒன் பை ஒன்னாக நிற்கணும். நின்று யார் கடைசி வரைக்கும் கீழே விழுகாமல் இருக்காங்களோ அவங்க தான் இந்த இந்த வீக்கான தலை அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா அந்த சுவாரஸ்யம் எதுவுமே இல்லை. டாஸ்க் ஆரம்பித்த முப்பது செகண்டில் கேமை முடிச்சிட்டாங்க. இது அதை சுவாரஸ்யமாக மாற்றணும் அப்படின்றதான் அந்த பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. பட் எல்லாருமே அதான் எதிர்பார்த்தோம். பட் இவங்க சுவாரஸ்யமாக பண்ணக்கூட இல்லை. எடுத்த விதத்தில் அவர் தள்ளி விட்டு நீ தள்ளி விடு, நான் தள்ளி விடு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்து முப்பது செகண்டில் டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கனியக்கா வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் போராடி ரெண்டு காலை எடுத்து வெளியே வச்சிட்டாரு. ஸோ கடைசி வந்து பிரவீன்ராஜ் தலையை செலக்ட் ஆயிருக்காரு. ஸோ தலையை செலக்ட் ஆனதுக்கப்புறம் அங்கே முன்னாடி நின்று லிவிங் ஏரியாவில் நின்று பல ரூல்ஸை போட்டார். இந்த வீடு எப்படி இருக்கணும், சில கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரூல்ஸை மதிக்காதவங்களுக்கு தலை சார்பாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதா போன வாரத்துலேருந்தே அது இருக்குது. ஸோ இந்த வாரமும் அதே மாதிரி இவர் ஒரு பனிஷ்மெண்ட் வச்சார். அதாவது பிக் பாஸ் ரூல்ஸாக இருக்கட்டும், இல்லை இவங்க தலை த தன்னிச்சையாக போகிற ரூல்ஸாக இருக்கட்டும், இதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா பிக் பாஸோட நடு வீட்டில் ரெண்டு வட்டம் இருக்கும். ஸோ அந்த வட்டத்தில் வந்து அவங்களை நிற்க வச்சிடணும். தேர்ட்டி மினிட்ஸோ ஒன் ஹவரோ இந்த மாதிரி நிற்க வச்சுட்டு எந்த ஒரு அவங்ககிட்ட ஒரு பேச்சுவார்த்தையோ இல்லை அவங்ககிட்ட ஒரு சாப்பாடோ தண்ணியோ இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் ஒதுக்கி வைப்பாங்கள்ல. ஸோ ஒதுக்கி வைப்ப ஒதுக்கி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி சொன்னாங்க. ஸோ எல்லோரும் அமைதியாக ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கொலாய் சண்டை பார்வதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயும் போல் அவங்க டவுட்டு, அதை எப்படி நீங்கள் நிற்க வச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நிற்க வச்சா அதை தாண்டி வேறு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க, இது எந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு, க என்னமோ போய் வள வள வளன்னு பேசிகிட்டு இருக்கு. அது யாருமே அக்செப்ட் பண்ணி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஓகே தலை சொல்கிறாருன்னா அதுக்கு மதித்து நம்மளும் சரின்னு சொல்லணும். அது ஏன் சொல்கிறாங்கன்னா தப்பு பண்ணவங்களுக்காக மட்டும்தான் அந்த பனிஷ்மெண்ட்டு. இப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி தப்பு பண்ணால் இப்போ நான் எனக்கு ஒரு விஷயம் ஆர்கியூமெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எது சரின்னு பார்ப்பீங்க, எது தப்புன்னு பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி கேள்விலாம் வச்சாங்க. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, ரெண்டு பக்கத்தையும் விசாரிப்பேன், விசாரித்து எது சரி எது தப்பு நான் டிசைட் பண்ணுவேன், நான் அந்த வீட்டு தலை அப்படின்னு. ஸோ கேட்கவே இல்லை. அந்த தப்பு பண்ணுறவங்க அந்த வட்டத்துக்குள்ளே வந்து நின்றுடணும், நிற்க வச்சுட்டு அவங்கள ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு பிளானு, அதான் ரூல்ஸ்னு சொல்லி போட்டு முடிச்சிட்டாரு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டிலேருந்து சூப்பர் டீலக்ஸ்க்கும் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து பிக் பாஸ்க்கும் ஸ்வாப் ஆகிற ப்ராசஸ் இருக்கும்ல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கனி அவங்க பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிருக்கதா போயிருக்கமா போயிருக்காங்க. இப்படி போயிருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ்லேருந்து க்ளீனிங் பண்ணுறவங்களுக்கு சில வேலையெல்லாம் கொடுப்பாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி. அப்போது வந்த இன்றைக்கி ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கனி அவர்கள் தங்களோட தன்னோட ட்ரெஸ் எல்லாமே வந்து பெட்டில் வச்சுருந்துருக்காங்க. ஸோ முன்னாடியே தலை வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தார், சூப்பர் டீலக்ஸ் இருக்கவங்க பர்சனலாக ஒரு வேலை சொன்னால் செய்யக்கூடாது, பர்சனல்னால் அதுக்கு சில வரையறையெல்லாம் வச்சாங்க. இது இதெல்லாம் பர்சனலு, பட் துணி எடுத்து துவைச்சி போடக்கூடாது, துணியை காய போடக்கூடாது, பட் துணியை மடித்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ஒர்க்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை அடிப்படையில் தான் கனி அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க துணியெல்லாம் இருந்தப்போ அதை மடித்து வைங்க, மடித்து எடுத்து வந்து கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் பார்வதியும் என்ன பண்ணியிருக்காங்க, மடித்து கொண்டு வந்திருக்காங்க. கனி அவர்கள் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வாசலில் நிற்கிறாங்க.
இவங்க வந்தவங்க மடித்து வச்ச துணியை ஃபுல்லாக மொத்தமாக அவங்க கால் கீழே வச்சுட்டு அவங்க வாட்டிக்கு போயிட்டாங்க. பக்கத்துலேயே நிற்கிறாங்க, கையில் கொடுத்துருக்கலாம். கேட்டால் டோர் டெலிவரின்றாங்க. டோர் டெலிவரினாலும் கஸ்டமர் வாசலில் நிற்கிறப்ப அவங்க கையில் தான் கொடுத்து பழக்கம், அதுதான் முறை. பட் இவங்க தன்னோட ஆட்டிடியூட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மடித்த துணி எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவங்க காலு கீழே வச்சுட்டு அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும், இதுதான் டோர் டெலிவரின்ட்டு போயிட்டாங்க. ஸோ இதை பார்த்து நம்ம கனி டென்ஷன் ஆகிட்டாங்க, தலையை கூப்பிட்டாங்க, சண்டை போட்டாங்க. எனக்கு அவங்க மன்னிப்பு கேட்காம நான் எதுவுமே செய்யவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரையுமே என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு பேருமே கொண்டு போய் அந்த வட்டத்துக்குள்ளே நிற்க வச்சிட்டாப்புல தலை. நிற்க வச்சுட்டு நியாயத்தை கேட்குறாங்க. எனக்கு அவங்க சாரி சொல்லியே ஆகணும்னு கனி ஒரு பக்கம் நிற்கிறாங்க. நான் எதுக்கு எடுத்தாலும் சாரி சொல்ல முடியாது, இதுக்கெல்லாமா சாரி கேட்பீங்க, நான் சாரி சொல்ல முடியாதுன்னு ஒரு பக்கம் கொலாய் சண்டை பார்வதி நிற்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்ற தலை வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு, டிஸ்கஸும் பண்ணுறாங்க. ஃபைனல் என்னாச்சுன்னா, கனி நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு அவங்க சாரி சொல்லலைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம இப்போ கொலாய் சண்டை பார்வதி எதுக்கு எடுத்தாலும் இவங்க சாப்பாட்டுலாம் கைவிக்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் அந்த சாப்பிட மாட்டேன் எந்த மாட்டேன் உண்ணாவிரத போராட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, இது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஃபைனலாக பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன சாரி தானே வேணும், சரி ஓகே நான் பண்ணதுக்கு சாரி அப்படின்ட்டு நக்கலாக தான் பண்ணுறாங்க. அதுவும் மனசார ஒரு சாரின்னு கேட்ட மாதிரி எங்களுக்கும் தெரியல, நக்கலாக சாரி பண்ணாங்க. சொன்னதுக்கப்புறம் ஓகே கனி thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த வாரம் இன்றைக்கி நடந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ்லேருந்து யார் வந்திருக்கான்றது தெரியல, பட் இங்கேருந்து யார் போயிருக்கான்றதை பார்க்குறப்ப கனி போயிருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. பட் மற்ற மற்ற வேறு வேறு போட்டியாளர்கள் யார் போயிருக்காங்க அப்படின்றது இன்னமும் நமக்கு தெரியல. ஸோ அது பார்ப்போம் யார் யார் போயிருக்காங்க, என்னென்ன மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரூல்ஸை மதிக்கிறது கிடையாது, ஒரு ரூல்ஸ் போடுறாங்கன்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, இதே வேலையை தான் வச்சுட்டு இருக்காங்க. பட் இதுக்கெல்லாம் எந்த ஒரு வார்னிங்கோ எந்த ஒரு கண்டிஷன்ஸோ யாருமே கொடுக்கவும் மாட்டுறாங்க, செய்யவும் மாட்டுறாங்க. பட் இந்த வாரம் தலையாக இருக்கிற பிரவீன்ராஜ் உண்மையிலே கொஞ்சம் போல்டாக பேசக்கூடிய ஆளாக இருக்காங்க. பட் இந்த வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எந்த ஒரு தப்பு நடந்தாலும் அதை தட்டி கேட்குற இடத்துல இருப்பார், பயாஸ்டாக இல்லாமல். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பயாஸ்டாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் எந்த ஒரு பயாஸ்டும் இல்லாமல் ரெண்டு பக்கம் கருத்தை விசாரிச்சுட்டு நியாயமான தீர்ப்பு வழங்குறது எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவரோட ஸ்பிரிட் நல்லா இருக்குது. தலையார் இருக்க தலையாக அவர் எக்ஸ்போஸ் பண்ண விதம், தலையாக பேசின விதம், ரூல்ஸ் போட்ட விதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வாரம் எப்படி நடக்குன்றதை. இந்த வாரம் பல சம்பவங்கள் இருக்குது. அதே மாதிரி நாமினேஷன்ஸ் நாமினேஷன் டிசைட் பண்ணுற போது முழுக்க முழுக்க ஃபுல்லாமே பார்வதி, கமருதீன், கலை இவங்க தான் டார்கெட் பண்ண மாதிரி தான் அப்டேட்ஸ் வருது. ஸோ யார் போக போகிறான்னு தெரில இந்த வீட்டுக்கு, இந்த வாரம் யார் போக போகிறான்றது தெரில, புதுசாக இந்த வீக்கெண்டில் யார் வர போகிறான்றது தெரில. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மேலும் தகவலுடன் நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.